தமிழ்ல பலனடைவீர்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படின்னால் பலவீனங்கள் மாறி ஒரு பலன். ஹல்லேலூயா. பலவீனப்பட்ட பகுதிகளெல்லாம் ஆவியானுடைய பலன். ஹல்லேலூயா. ஆங்கில வேதாகமத்தில் வல்லமை, பவர் என்று எழுதப்பட்டிருக்கிறது. ஹல்லேலூயா. இப்போ வல்லமை என்பது ஆமென் ஸ்தோத்திரம் ஆளுகை சம்பந்தப்பட்டது, அதிகாரம் சம்பந்தப்பட்டது. பக்கத்துல பார்த்து சொல்லுவோமா? வல்லமை ஆளுகை சம்பந்தப்பட்டது. வல்லமை, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, பலத்தை விட கூடுதலான அதிகாரத்தை கொடுக்கிறதா இருக்கிறது. ஆமென். எங்கே அதிகாரங்கள் இருக்கிறதோ அங்கே ஆளுகைகள் இருக்கும். ஆமென், ஹல்லேலூயா. சொல்லுங்க பார்ப்போம். அதிகாரங்கள் எங்கே இருக்கிறதோ அங்கே ஆளுகைகள் இருக்கும். ஹல்லேலூயா, ஆமென், ஸ்தோத்திரம். பரிசுத்த ஆவியானவர் நமக்கு கொடுக்கப்பட்டது. ஹல்லேலூயா. நாம் இழந்து போன அதிகாரத்தையும் இழந்து போன ஆளுகையையும் பெற்றுக்கொள்ள வேண்டியதற்காக. ஆமென், Praise the Lord.